பாமக தலைமையில் கூட்டு சேர்ந்த முக்கிய கட்சிகள் திமுக கூட்டணிக்குள்ளாரவே பிளவு ஏற்பட்டதால் பரபரப்பு. பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வயலாமூர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி தலைமையில தமிழகத்தினுடைய மிக முக்கியமான 10 கட்சிகள், தமிழ் மாநில காங்கிரஸ், அமமுக, புரட்சி பாரதம் உள்ளிட்ட 10 கட்சிகள் ஒன்று கூடி சமூக நீதி விரோத திமுக அரசை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வலியுறுத்தி சமூக நீதி போராளி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில ஒரு தொடர் முழக்க போராட்டத்தை அறிவிச்சிருந்தாங்க. இந்த சூழ்நிலையில இப்படியான ஒரு சமூக நீதியின்பால் அக்கறை கொண்ட ஒரு கூட்டமைப்பு உருவானது என்பது தமிழக அரசியல்ல ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்துச்சு. திமுகவிற்கு பெரும் கலக்கத்தையும் அந்த கூட்டம் நடத்தியிருந்துச்சு. காரணம் என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ச்சியாக சமூக நீதியை வலியுறுத்தி போராடிக்கிட்டு வராங்க. ஆனால் கொஞ்சம் கூட தமிழர்களுடைய நலனில் அக்கறை கொள்ளாமல் திமுக சமூக நீதிக்கு விரோதமாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு மத்திய அரசை கைகாட்டியா ஏமாத்திக்கிட்டு இருக்கு. ஆனால் பீகார், தெலுங்கானா போன்ற மாநிலங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி திமுகவிற்கு சவுக்கடியும் கொடுத்திருந்துச்சு. இந்த சூழ்நிலையில பாட்டாளி மக்கள் கட்சி முன்னெடுத்திருக்கக்கூடிய பெரும் பணியோடு கூட்டு சேர்ந்து மேலும் கை கொடுத்து தோழமையாக இந்த 10 கட்சிகள் இல்லாம மேலும் பல கட்சிகள் இணைந்து வரக்கூடியதுதான் திமுக கூட்டணியிலே பிளவு ஏற்படுத்தி இருக்கிறது தான் இப்பொழுது தமிழக அரசியல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. நேற்றைய தினம் 4 இயக்கங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய போராட்டத்திற்கு ஆதரவளிச்சிருந்தாங்க. அத்தோடு மட்டுமல்லாம திமுகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயா அவர்களும் சமூக நீதிக்காக அரை நூற்றாண்டு காலமாக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு இன்னைக்கு நேற்று இல்லை, பல வருடங்களாக பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரே இயக்கம் பாமக தான். இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் வெற்றி அடையணும், அப்பதான் சமூக நீதி வெல்லும்னு பேசியிருந்தார். இது திமுக கூட்டணிக்குள்ளாரே ஒரு சலசலப்பையும் ஏற்படுத்தியிருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா திமுக இருக்கக்கூடிய போட்டிகளை எல்லாம் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வலியுறுத்தி சமீப காலமாக தான் பாமக பேசி வருது என்பது மாதிரியான ஒரு பொய்யை பேசிட்டு வந்தாங்க. திமுகவுடைய உதிரிகள் செல்வ பெருந்தகை போன்றவர்களும் திமுகவை சந்தோஷப்படுத்துவதற்கான அந்த அதே பொய்யை திரும்ப திரும்ப பேசிட்டு இருந்தாங்க. இந்த சூழ்நிலை திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியுடைய தலைவரே பாமக மட்டும்தான் சாதிவாரி கணக்கெடுப்புக்காக போராடிக்கிட்டு இருக்கு என்று சொல்லி அந்த கூட்டத்தினுடைய நோக்கம் வெற்றி பெற வேண்டும் என்று ஆதரவளித்திருப்பது என்பது திமுக கூட்டணிக்குள்ளார ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை, அந்த கட்சியினுடைய தொண்டர்களே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான முன்னெடுப்பு எடுத்திருக்கக்கூடிய பாமகவுக்கு நீங்கள் ஆதரவு தரணும்னு அந்த கட்சிக்குள்ளாரவே அந்த தலைவர்களை நோக்கி கேள்விகளை எழுப்பிட்டு வர்றதை சமூக வலைதளங்களை நாம பார்க்க முடியுது.
பாட்டாளி மக்கள் கட்சியோடு சமூக நீதிக்காக ஒன்றிணைந்திருக்கக்கூடிய இந்த கட்சிகள் அனைத்தும் 2026இல் ஒரு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி விட்டு விடுமோ என்கின்ற தோல்வி பயத்துல, கலக்கத்துல மு.க. ஸ்டாலின் அவர்கள் இதற்கு எதிரான ஒரு காய் நகர்த்தல இப்பொழுதே தொடங்கியிருக்கிறார் ஒரு செவி வழி செய்தியும் இருக்கு. அத்தோடு மட்டுமல்லாம வேற வழியே இல்ல, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியே ஆகணும் என்கின்ற சூழ்நிலைக்கு மு.க. ஸ்டாலின் தள்ளப்பட்டிருக்கிறார். அதை பாமகவுடைய அழுத்தத்தின் காரணமாகத்தான் நடத்தணும்ன்ற பேர் வந்துடக்கூடாது, பாமகவுடைய போராட்டம் வென்றுவிடக்கூடாது என்பதற்காக ஒரு காலதாமதம் நடத்தி வேற ஏதாவது ஒரு நாடகத்தை அரங்கேற்றி அதன் வழியாக அவர்களுடைய அழுத்தத்தின் காரணமாக இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தணும்ன்ற ஒரு அறிவிப்பு வந்தாலும் வரலாம்னு ஒரு தகவல்கள் உலாவிக்கிட்டு இருக்கு. எது எப்படியாக இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய போராட்டம் வெல்வதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. 2026இல் திமுகவுடைய தோல்விக்கு மிக முக்கிய காரணமாக இந்த சமூக நீதி பிரச்சனை இருக்கும், அது மட்டும் உறுதி.